சிறப்பான தரமான சம்பவம் இனி பாப்பீங்கடா.
என்ன எங்கேயோ பார்த்திருக்கேன், எங்கேயோ பார்த்திருக்கேன்னு சொன்னீங்க. இன்னுமா என்ன தெரியல?
தெரியல.
மாதத்தில் முதல் மாதம் ஜனவரி, இரண்டாவது மாதம் பிப்ரவரி, 10வது மாதம்
டெலிவரி சார்.
இப்ப பாரு, எங்க எங்க விட்டு அடிக்கிறேன் பாரு. இன்னைக்கு சரியான வெறியில ஓட ஓட வெட்டுவேன்.
அடி அந்த மாதிரி அடி உஞ்ச அடி மேல கட்ட பறக்குது, தெரிக்குது.
ஆச்சி சந்தன கட்ட ஆட்டம் நீடா வாடா மொட்டை டே.
இங்க என்ன நடக்குது?
நீ தான் நடக்கிற.
யார் நீ? பாப் மர்லி. பாப் மர்லினா?
இது பாலமுரளியா?
பாம் பக்ரி, ஒரே பாம், மெட்ராஸ் சிட்டியே க்ளோஸ்.
Double takedown.
வெளியே போங்கடா ஐயோ ராஸ்கல்களா.
Stand up man.
A few moments later.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
இல்ல ஏழை இப்படி பண்றியே, கிறுக்கு மெண்டல் பயிலுலா.
அதிகாரி வர்றப்ப சல்யூட் பண்ணணும்னு உனக்கு ட்ரைனிங்ல சொல்லி தரலையா?